மக்களே, உங்களோட பேராதரவால் ஜப்பான் சீரீஸ் சூப்பராக போய்கிட்டு இருக்கு. சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், சப்ஸ்கிரைப் போட்டுருங்க. ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே ஓடிடுவோம். சூப்பராக இருந்துச்சா? எல்லாம் பார்த்தீங்களா? நம்ம இப்போ ஜப்பானில் தாங்க இருக்கோம். நம்ம இப்போ குமமோட்டோன்ற ஒரு ஏரியாவில் தான் இருக்கோம். இந்த இடத்தாண்ட நம்ம இருக்கோம். இந்த இடம் பேர் என்னென்னா ஷிமோட்டோரி ஷாப்பிங் ஆர்கேட். இந்த இடம் வந்து ஷாப்பிங் ஏரியா. ஆக்சுவலாக இங்கே வந்து நம்ம போகிற டைமில் வந்து பயங்கரமான ஒரு ஃபெஸ்டிவலு, எல்லாம் வந்து டீம் டீமாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பயங்கர எனர்ஜெட்டிக்காக இருந்தது பார்க்குறதுக்கு. இது வந்து kumamoto castle அந்த பஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே இருக்குது. இந்த இடத்த என்னென்ன ஃபேமஸ்னால், இங்கே வந்து நிறைய வந்து உங்களுக்கு ஃபுட்ஸு, ஸ்நாக்ஸு நீங்கள் வாங்கலாம். நம்ம ஃபாரினர்ஸ்க்கு வந்து ரொம்ப தோதான இடம்னு நினைக்கிறேன் இது. அதுக்கப்புறம் இங்கே ஒரு சில ஃபேமஸான ஃபுட்ஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் நான் உங்களுக்கு போக போக காட்டுறேன், ஓகேங்களா? இந்த இடத்தாண்ட கஃபே, பாரு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் ஆக்டிவிட்டி பண்ணுறதுக்குலாம் சூப்பரான ஏரியா. ஏன்னா வந்து மழை வந்தாலும் அஃபெக்ட் ஆகாத மாதிரி அந்த கூரைகள், மேற்கூரைகள் இருக்கிறதுனால நிறைய பேர் இந்த இடத்த வந்து ப்ரிஃபர் பண்ணுறதா சொல்கிறாங்க. இதுக்கு பெரிய ஹிஸ்ட்ரி வேறு இருக்குது. ஒரு 400 வருஷத்துக்கு முன்னாடி சாமுராயின்னு அவங்களாம் இருந்தாங்க பாருங்கள். அவங்களாம் ஆட்சி பண்ணும்போது இந்த இடத்துல வந்து ஆயுதங்கள்லாம் வந்து வெப்பன் மார்க்கெட்டாக இருந்திருக்குன்றாங்க அப்போது. இப்போ இப்படி இல்லை பாருங்கள், எப்படி இருக்குது டிஃப்ரெண்ட்டாக இல்லை, செம வைபாக இருக்குது இந்த இடமே. நீங்களும் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் ஜப்பான் வந்தீங்கன்னா அதை கன்சிடர் பண்ணலாம், ஓகேங்களா? நம்ம இப்படியே நம்ம இந்த இடத்துல வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் சிக்னலுக்காக. அப்போ வந்து இன்னொரு ஆச்சரியமான விஷயத்தை நம்ம பார்த்தோம். என்னென்னா பாருங்கள், இது வந்து கீழே வந்து எம்ஆர்டி ஸ்டேஷன் இருக்குது. இங்கே மேலே பார்த்தீங்கன்னா ட்ராம் ஓடிக்கிட்டு இருக்குது. பயங்கர வைபாக இருக்குது. இந்த லொக்கேஷனே ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. ஒரு வில்லேஜ் மாரி இல்லை பாருங்கள், மாடர்னைஸாக சூப்பராக இருக்குது. கொஞ்சம் இங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் உள்ள பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நிலம் தான். இந்த இடம் மட்டும் தான் இப்படி மாடர்னைஸ் ஆகிருக்குது. ஃபுல்லாக வந்து அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் வயற்காடு, நிலம் இப்படி தான் இருக்குது. ரொம்ப நார்மலாக இருக்குது. நம்ம இந்த kumamoto castle போகலான்னு சொல்லிட்டு அப்படியே அங்கே வந்து ஒரு 10 நிமிஷம் நடந்தோம், வந்துட்டோம் கிட்டத்தட்ட. பாருங்க, இது ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு டூரிஸ்ட் லொக்கேஷனுங்க. இதை பற்றி தான் நான் அடுத்த சில நிமிஷம் உங்ககிட்ட பேச போகிறேன். இந்த இடத்த நம்ம இப்போ கிராஸ் ஆனோம் பாருங்க. இதெல்லாம் நம்ம ஊரில் வேலூர் கோட்டையை சுற்றி எப்படி கட்டியிருப்பாங்களோ, இந்த முதலைகள்லாம் போடுவாங்க பாருங்க, அந்த மாதிரி ஒரு செட்டப் இருந்தது. உள்ளே நம்ம இப்போ போக போகிறோம். இந்த கேசில் வந்து நிறைய செக்ஷன் செக்ஷனாக வச்சுருக்காங்க போல். எப்பயுமே இதுவெல்லாம் அரண்மனைலாம் அப்படி தானே இருக்கும், அதே மாதிரி தான் இவங்க ஸ்டைலும் இருக்குது. ரொம்ப பழைய அரண்மனைன்னு சொல்ல மாட்டேன், இது வந்து ஒரு 400 வருஷம் பழமையானது கிட்டத்தட்ட. கரெக்டாக சொல்லணும்னா 1607 கட்டியிருக்காங்க. யார் கட்டினாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜப்பானீஸ் கட்டியிருக்காரு, கடோ கியோமாசோ அப்படின்றவரால் கட்டப்பட்டுச்சுன்றாங்க.
இப்போ வந்து 400 வருஷம் மேலே இருக்குது. ஆனால் உள்ளே வந்து நிறைய வந்து பூக்கள் மரங்கள், அதாவது சக்குரான்னு ஒரு மரம் இருக்கும். அந்த மரம் ஃபுல்லாக வந்து பூத்து குலுங்கும். ஆனால் நம்ம வந்த நேரம் வந்து கொஞ்சம் ஏர்லியாக வந்துட்டோம், ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி. அதனால் வந்து பூ இன்னும் மலரல. அது மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். கிட்டத்தட்ட 2000 மரம் இருந்திருக்குன்றாங்க அப்போ. இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 800 மரங்கள் ப்ளஸில் இருக்குன்றாங்க. உள்ளே வந்து போனோம்னா நம்ம இந்த இடத்த நம்ம கிராஸ் பண்ணி போனோம். இங்கே பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க, டிக்கெட் டீட்டெயில்ஸ்லாம். எல்லா செக்ஷனுக்கும் தனித்தனியாக டிக்கெட் விற்கிறாங்க. இங்கே நிறைய செக்ஷன் இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம், ஓகேங்களா? இந்த தான் நிறைய வந்து அந்த சுரங்கப்பாதை, அதுக்கப்புறம் இந்த பில்டிங் வந்து உடஞ்சிருக்கு பாருங்க. அது வந்து எப்போனா இப்போ தான் ரீசெண்டாக 2016 வந்து பூகம்பத்தில் டேமேஜ் ஆயிடுச்சு. அதை வந்து ரெனோவேஷன் பண்ணி எப்படி எப்படியோ கொஞ்சம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி இவங்க கவர்மெண்ட் சப்போர்ட்டோட பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் வந்து ஃபுல்லாக ரெக்கவர் பண்ணுறது கஷ்டமாக தான் இருக்குன்றாங்க. அதேமாதிரி இந்த இடத்தாண்ட இந்த கேஸில் வந்து கருடன் கேசல்ன்றாங்க. கருடன் எப்படி கலர் வந்து கருப்பாக இருக்குமோ அந்த மாதிரி தான் இந்த கேசலோட மேற்கூரை எல்லாமே வந்து கருப்பு கலரில் தான் இருக்குது. அதனால் வந்து அப்படியும் இவங்க வந்து சொல்கிறாங்கன்றாங்க. பாருங்கள், இன்னும் ஒரு சில குறிப்பிடத்தக்க விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த வால்ஸ் எல்லாம் பாருங்கள், எவ்வளோ டென்ஸாக பயங்கரமாக மஸ்குலராக நல்லா பேட்டர்ன் பண்ணி வச்சுருக்காங்க. மேலே நடந்து போகும்போது நம்ம கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சில ட்ராப்ஸ் எல்லாம் செட் கூட பண்ணி வச்சுருக்காங்க. அது வந்து எதிரிகள் வந்து அட்டாக் பண்ணும்போது அவங்க வந்து அந்த இதுல பள்ளத்தாக்கில் உழறா மாதிரிலாம் கூட செட் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம கீழே இறங்கி பார்த்தா தான் தெரியும். செம்மையாக இருக்குதுங்க. வியூலாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. ஒரு ஒரு சைடில் இருந்தும் வியூ வந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. இதில் டாலஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 6 அடுக்கு கொண்ட அந்த கட்டிடம் தான். அந்த கட்டிடம் வந்து 6 அடுக்கில் பண்ணியிருக்காங்க. அந்த காலத்தில் கிட்டத்தட்ட 400 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மலைக்கு மேலே இவ்வளோ சூப்பராக கரெக்டாக ஆர்கனைஸ்டாக பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த டேமேஜ் ஆனதுக்கப்புறம் 2016 பூகம்பத்துக்கு அப்புறம் இவங்க வந்து அதை நல்லா இன்னும் சீரமைக்கணும், நல்லா ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட் பண்ணணும்னு சொல்லி நிறைய வந்து அதுக்காக செலவு பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னமும் அந்த வேலைகள் நடந்துட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. பாருங்கள், உள்ளே நம்ம நடந்து போகும்போது இந்த மாதிரி ரகசிய பாதைகள்லாம் நிறைய இருக்குது. ஒரு சில இடத்துல பிளாக்கும் பண்ணி வச்சுருக்காங்க அந்த பாதையெல்லாம், நம்மளால் போய் ஆக்சஸே பண்ண முடியாத அளவுக்கு. ராஜாக்கள் இப்படி தான் இருந்திருப்பாங்க அந்த காலத்தில், இதில் சந்தேகமே கிடையாது. அதேமாதிரி அவங்க இதுமாரி போர்லாம் நடக்க போகுது அப்படின்னா அவங்கள வந்து தப்பிக்க வைக்கிறதுக்கான வழிகளும் இருக்குன்றாங்க உள்ளே. சரி வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்தமாரி ஆர்டிஸ்ட்லாம் வந்து நின்றுட்டு நிறைய பேர் வந்து போஸ்ட்லாம் கொடுத்து நிறைய பொதுஜன மக்கள் வந்து நிறைய நின்று பிக்சர் எடுத்துகிட்டு இருந்தாங்க லைனில் நின்று. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தாலுமே தெரியும், இது வந்து ஜப்பான்லேயே 3வது ஃபேமஸ் பெரிய அரண்மனை இதுதான்றாங்க. அதனால் இங்கே வந்து நிறைய மூவிஸ்லாம் அதுக்கப்புறம் ட்ராமாஸ்லாம் கூட நிறைய வந்து இங்கே வீடியோஸ் எடுத்திருக்காங்கன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதனால தான் இங்கே வந்து இவ்வளோ மவுசாக இருக்குது. அதேமாதிரி நிறையவும் சார்ஜ் பண்ணுறாங்க எனக்கு தெரிஞ்சு. உள்ளே வந்து நம்ம போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து நடந்து போகும்போது இந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா அவ்வளோ வீடுகள் இருக்குது. ஃபுல்லாமே கமர்ஷியல் ஆகி போச்சு இல்லை.
பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ மேலே போக போகிறோம். உங்களுக்கு போயிட்டு உள்ளே என்னென்ன இருக்குன்றதை அப்படியே பார்ப்போம் வாங்க. உள்ளே போன உடனே இந்த மாதிரி ஹிஸ்ட்ரிலாம் கூட போட்டிருந்தாங்க. வீடியோலாம் க்ளீனாக எப்படி வந்து ஒரு ஒரு ராஜாக்களை இன்னொரு ராஜா எப்படி தந்திரமாக வந்து தோக்கடிச்சு இந்த இடத்த எப்படி கேப்சர் பண்ணாங்க, அது எல்லாமே வந்து அவங்க மொழியிலேயே போட்டிருந்தாங்க. நம்ம மொழியில் இல்லைன்னா நம்ம மொழியில் போடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அட்லீஸ்ட் இங்கிலீஷ்லேயாவது இருந்திருக்கலாம். இல்லை, அது சுத்தமாக. உள்ளே வாங்க. இந்த மாதிரி மாடல்ஸ்லாம் மினியேச்சர்ஸ்லாம் வச்சுருந்தாங்க பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஸ்டோன் லேயர்ஸை எவ்வளோ அழகாக வந்து ரீஇன்ஃபோர்ஸ் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ லேயர்ஸ் பாருங்கள் வாலில் இந்த மாதிரி டிசைனில் கட்டியிருக்காங்க. இதனால தான் வந்து எர்த்குவேக் வந்தாலும் இந்த இடத்தாண்ட அவ்வளோ எர்த்குவேக் வந்தோம், இப்போ தான் அது வந்து சரிஞ்சிருக்கு. இல்லைன்னா எப்பயோ அது காலியாகிட்டு இருக்கும். அவ்வளோ அழகாக ஆர்கிடெக்சர் பண்ணியிருக்காங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், இப்போ அந்த ரீஸ்டோரேஷன் பண்ணும்போது இவங்க வந்து 3D laser scanning அந்த டெக்னிக்லாம் யூஸ் பண்ணி தான் பண்ணுறாங்கன்றாங்க. அதை வந்து ஹேண்ட்மேடாக ஒன் பை ஒன்னாக திருப்படியும் அதேமாதிரி லேயர் ஸ்டாக்கிங்லேயே கொண்டு வரணும்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க எப்பயோ பண்ணிட்டு போயிட்டாங்க. நம்ம இப்போ இவ்வளோ டெக்னாலஜி வச்சும் இன்னும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம். அச்சீவ் பண்ணிடுவோம்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எந்த அளவுக்கு ஸ்டேபிளாக இருக்குன்னு. அடிக்கடிக்கு இன்னும் பூகம்பம் இந்த ஊரில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. மக்கள் இன்னும் விழிப்புணர்வாக அதை எப்படிலாம் டேக்கிள் பண்ணணுன்றதை வந்து கற்று வச்சுக்கிட்டு அப்படியே வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு ஒரு மாடி ஏறும்போதும் ஒரு ஒரு தீம் வருது. நம்ம இப்போ போகிறது வந்து expansion of the castle town. இங்கே பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து இவங்களோட வியூ பாருங்கள். ஒரு ஆறு ஓடிக்கிட்டு இருக்குது. ஆறுக்கு கரெக்டாக இந்த இடத்தாண்டியே இது அமைஞ்சிருக்குது. செம்மையாக இருக்குது. உள்ளே வந்து இந்த இடத்துல சாமுராய் சோல்ஜர்ஸ் அவங்க வேர் பண்ணியிருந்த அந்த உடைகளை பார்க்க முடிஞ்சுது. மேலே பாருங்கள் எவ்வளோ பெரிய ரெக்கைகள், என்ன பறவைன்னு தெரில, ஈகிளாக இருக்குமோ என்னன்னு தெரில, அவ்வளோ நீளமாக இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் அந்த ஸ்வாடு எல்லாமே வச்சுருந்தாங்க. ஒரே ஒன்று தான் வச்சுருக்காங்க. இது மாதிரி எவ்வளோ எல்லாம் வீணாக போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். எல்லா போர்ஷனும் வந்து கரெக்டாக லேபிள் பண்ணி இதுக்கு பேர் என்ன எல்லா டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அப்பா நம்ம கிரிக்கெட் விளையாட போகும்போது வெறும் அந்த இது பேடு போட்டு ஓடுறதே கஷ்டமாக இருக்கும். இதெல்லாம் எப்படி போட்டு சண்டை போடுறதுன்றது வந்து ஆச்சரியமாக தான் இருக்குல்ல, ரொம்ப கஷ்டம்தான்.
எப்படிங்க, நல்லா இருந்துச்சா? இந்த கேசல் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம இந்த ஒரே ஒரு பில்டிங் 6 மாடி ஏறினதுக்கே டயர்ட் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் அதுக்கு தனியாக வேறு டிக்கெட் எடுக்கணும். மொத்தமாக எடுத்தாலும் அந்த மாதிரி ஆஃபர்லாம் இருக்குது. பட் நமக்கு டைமும் இல்லை. அதனால் வந்து முடிஞ்ச அளவு 6 மாடி ஏறி இதில் ஃபுல்லாக உங்களுக்கு எல்லாத்தையும் காட்டினேன். அப்படியே நம்ம இப்போ கீழே இறங்கி வந்து உங்களுக்கு கீழே இருந்து காட்டிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இன்னும் நிறைய விஷயங்கள் எல்லாமே இருக்குது. நீங்கள் வரீங்கன்னா கட்டாயம் எல்லாத்தையும் பொறுமையாக ஒன்று ஒன்றா பார்த்து தெரிஞ்சுக்கங்க, ஓகேங்களா? நமக்கு இங்கேருந்து டைம் ஆயிடுச்சு, கிளம்பி போனோம். நம்ம இங்கேருந்து இன்னொரு ஏரியா போக போகிறோம், ட்ரெயின் எடுக்க போகிறோம். ஓடியாங்க, நம்ம போயிடுவோம். நம்ம வந்து ட்ராமுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். கரெக்டாக வந்துடுச்சு. அங்கேருந்து ஒரு 5 நிமிஷம் தான் வாக்கபிள் டிஸ்டன்ஸு, பக்கத்து சந்து தான். நடந்து வந்தோம்னா இந்த தானே ட்ராம் இருக்குது. ட்ராம் ஏறி நம்ம வந்து ட்ரெயின் பிடிக்க போகிறோம். ஓடி அங்கே போயிடுவோம். ஆனால் ட்ராமில் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஏன்னா வந்து நம்ம பஸ்ஸில் வரும்போது வெறும் டிரைவர் மட்டும்தான். ஆனால் இங்கே வந்து ட்ராமில் வந்து டிரைவரும் இருக்கார், கண்டக்டரும் இருக்கார். இங்கே கண்டக்டர் வந்து நம்மக்கிட்ட இருந்து காசை வாங்கி அந்த மிஷினில் போட்டுறாரு. இல்லைனா கார்டில் நம்ம பே பண்ணிக்கலாம். மிஷினில் போட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக சில்லறையாக வந்துடுது. கார்டை நம்ம ஸ்வைப் பண்ணாலும் ஓகே தான். ரொம்ப ஈஸியாக இருக்குது, கன்வீனியண்ட்டாக இருக்குங்க. ஆனால் செம்ம கூட்டம் நம்ம ஏறின போது. எல்லாரும் இப்போ வந்து இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, நம்மளும் இறங்கியாச்சு. பாருங்கள், இப்படி தான் இருக்குது ட்ராமு. சூப்பராக இருக்குது, கன்வீனியண்ட்டாக இருக்குது. பட் ஆனால் இன்னும் 2-3 பொட்டி போட்டிருந்தாங்கன்னா சூப்பராக இருந்திருக்கும். அது ட்ரெயினுன்றீங்களா? சரி, ஓகே. ட்ராம் இவ்வளோ தான், வெறும் ஒரே ஒரு பொட்டி தான். சூப்பராக இருக்குது. சிட்டிக்குள்ளே அழகாக கன்வீனியண்ட்டாக இருக்குது. நம்ம கரெக்டாக ட்ரெயின் ஸ்டேஷன் வாசல்லே இறக்கிடுச்சு. இதை இப்போ கிராஸ் ஆகி உள்ளே போகிறோம், வாங்க.
போயிட்டு இருக்கோம் உள்ள. எக்ஸ்பென்சிவ் தான் டிக்கெட்டு, ஃபாஸ்ட் ட்ரெயின், அதனால் போய் பார்ப்போம் உள்ளே என்ன நல்லா இருக்கு காட்டுறேன்.